ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. கர்த்தர் ஒருவனை உயர்த்துவதற்கு முன்னே எப்பொழுதும் அவனை தாழ்த்துவார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல வஸ்திரத்தை உடுப்பதற்கு முன்பாக நம்முடைய கந்தையான வஸ்திரத்தை அவர் உரிந்து போடுகிறார். தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்புவதற்கு முன்னே நம்மை வெறுமையாக்குவார். அவருடைய ஜனங்களின் பிரபுக்களோடு உட்கார நம்மை உயர்த்தும் முன்னே நாம் குப்பை மேட்டிலே உட்கார வேண்டும். பலவீனரைத்தான் அவர் பலப்படுத்துவார். ஏழைகளைத்தான் அவர் ஆதரிக்கிறார். பாவிகளைத்தான் அவர் நீதிமானாக்குகிறார். இருப்பிடமற்றவர்களை ஏற்றுக்கொண்டு முற்றிலும் அபாத்திரமானவர்களை மகிமையால் முடிசூட்டுகிறார். நாம் உயர எழும்ப வேண்டும் என்று சொன்னால் தாழ்ந்து கிடக்க வேண்டும். சகலத்தையும் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் ஒன்றும் இல்லாதவர்கள் ஆக வேண்டும். தேவனுடைய சகல சம்பூரணத்தாலும் நிறைய வேண்டுமென்றால் நாம் அவர் கிருபையை பெற வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்குத்தான் அந்த கிருபையை அவர் அளிக்கிறார். யோசேப்பு எகிப்தின் பார்வோனுடைய இரண்டாம் ரதத்தில் ஏறுவதற்கு முன்பாக அவன் சிறைச்சாலையிலே ஒரு சிறை கைதியைப் போல் அங்கே சிறைப்பட்டவனாக அவன் அடைக்கப்பட்டு கிடந்தான். தாவீது சிம்மாசனத்திலே ஏறுவதற்கு முன்பாக பட்சிகளைப் போல காடுகளிலே மலைகளிலே அலைகிறவனாக இருந்தான். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மை உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாக ஒரு தாழ்மை வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தின் குப்பையாக எண்ணப்படுகிறவ எண்ணப்படுகிற பரிசுத்தவான்கள் தங்கள் பிதாக்களின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, கீழே போகிறோம் என்று சொல்லி நீங்கள் பயப்படாதீர்கள். எவ்வளவு நீங்கள் தாழ்ந்திருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு நீங்கள் மகிமையிலே உயர எழும்புவீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எவ்வளவு நீங்கள் மெய்மனஸ்தாபப்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுடைய சந்தோஷம் இனிமையாய் இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம்.
தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிருபை அளிக்கிறார். எனவே அருமையானவர்களே, ஐயோ என் நிலைமை இப்படி தாழ்மையாக இருக்கிறதே, நான் தாழ்ந்து கிடக்கிறேனே, எல்லோரும் என்னை ஏளனமாய் பார்க்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால், தாழ்ந்தவர்களை தான் தேவன் உயர்த்துகிறார். வேதத்திலே தாழ்மையாக இருந்த தாழ்ந்து கிடந்தவர்கள் எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். தாழ்ந்து கிடந்தவர்களை அங்கே தேவன் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். எனவே ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை இன்று தாழ்ந்து கிடப்பது போல் இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை குப்பை மேட்டிலே கிடப்பவர்களைப் போல இருக்கலாம். நிச்சயமாய் தேவன் உங்களை கோபுரத்திலே அமர்த்தி அழகு பார்ப்பார். எனவே தாழ்மையோடு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. மற்றவர்கள் தாழ்வாக உங்களை நினைக்கலாம், ஒன்றும் கண்டுக்கிடாதுங்க. ஆனால் தேவனுடைய கரத்திலே நீங்கள் பாக்கியவான்கள். உங்களை நிச்சயமாய் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.